நம்முடைய மொழி பழமையான மொழி என்று சொன்னால் உங்களை விட பழமையான மொழி சமஸ்கிருதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறக்கின்றது தான் தாய்மொழி. தமிழ் என்பது ஒரு தாய்மொழி. தமிழ் என்பது வயிற்றில், பெண்ணினுடைய வயிற்றிலிருந்து பிறந்து வந்த மொழி. ஆனால் சமஸ்கிருதம் அவ்வாறு கிடையாது. சமஸ்கிருதம் என்பது என்றைக்குமே பெண்கள் பேசக்கூடாது என்று ஒரு தடை தடை விதிக்கப்பட்ட ஒரு மொழி. பெண்கள் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட மொழி எவ்வாறு தாய்மொழியாக இருக்கும் என்ற கேள்வியை முதல்ல எழுப்பி பாருங்க. கடை என்னைக்குமே வந்து ஒரு பெண் பேச முடியவில்லை என்றால் அது என்னைக்குமே தாய்மொழி என்ற ஒரு தகுதியை பெறுவது பெறுவதற்கான மொழியாக இருக்கவே இருக்காது. அந்த மொழி தந்தைக்கும் மகனுக்கும் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு மொழியே தவிர அது வந்து கோவிலில் சாமிக்கு தான் பேசுகிற மொழியே தவிர வேற யாருக்கிட்டையும் பேச முடியாது. நீங்கள் அந்த மொழியை வந்து கடவுள்கிட்ட பேசிக்கலாம். கடவுள் கேட்கிறாரா இல்லையோ நமக்கு தெரியாது. ஆனால் கடவுள்கிட்ட பேசுவதற்காக உருவாக்கப்பட்ட மொழி இன்று உலகத்திலே முதன்மையான மொழி, இந்தியாவிலே முதன்மையான மொழி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்ற தவறான புனைவுகள் இன்று வரலாற்றில் கட்டமைக்கப்படுகின்றன. அதுதான் மிக முக்கியமான பிரச்சனை.